Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். நம்ம பிக் பாஸ் தான் பார்த்துட்ருக்கோமா இல்லை வேறு ஏதாவது சைட்டுக்கு வந்துட்டோமானே புரியல. ஏன்னா அந்த வீட்டில் என்ன நடக்கலை, எல்லாமே நடந்துருச்சு, நடக்காத விஷயமே இல்லைன்ற அளவுக்கு. ஏன்னா இன்னும் நம்ம ஸ்மோக்கிங் ஏரியா பாத்ரூம் மட்டும் தான் என்னன்னு பார்க்கல, மற்றபடி அந்த வீட்டில் பல விஷயங்கள் நடந்துருச்சு. அண்ட் நம்ம கமருதீன் சொன்னார் இல்லையா, இவர் நம்ம திவாகர் வந்துட்டு பொம்பளை பொறுக்கி, நீ ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னார் இல்லையா. பட் ஆக்சுவலி பொம்பளை பொறுக்கின்றது ஒரு பிராண்ட் அம்பாசிடரே நம்ம கமருதீனா தான் இருக்கார். ஏன்னா இன்னைக்கு கமருதீன் அண்ட் பார்வதிக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. ஸோ லிட்ரலி அவர் வந்துட்டு ஓப்பனாகவே சொல்லிட்டார், ஆக்சுவலி நான் ரொம்ப மூடாக இருக்கேன் அப்படின்றத ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. பாரு அண்ட் கமருதீன்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. ஸோ நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இவர் ஒரு மாதிரி ஐயோ சினுங்கிறானேடா அப்படின்ற மாதிரி அவங்களோட பார்க்குற பார்வை இருக்கு இல்லையா, அதுவே பயங்கர ரொமான்டிக்காக அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் பார்த்துட்ருக்காரு அண்ட் பார்வதிக்கு புரியுது. பட் அவங்க என்னடா ஒரு மாதிரி பார்த்துட்ருக்க அப்படின்போது அவர் சொல்கிறார், முதல்ல ஹார்னி அப்படின்ற வேர்டை தான் வந்து அவர் சொல்கிறாரு. பட் பாரு கண்ணாடி போடல, அதனால் அவங்களுக்கு புரியல, கண்ணு சரியாக தெரில போல இருக்குது. அதனால் அவங்க என்ன அப்படின்போது அவர் சைன் லாங்குவேஜில் கையில் எழுதி காட்டுறார். இதுவே ஒரு பெரிய ரூல் பிரேக் தான், இப்படிலாம் பண்ணக்கூடாது. அந்த பிக் பாஸ் வீட்டில் உங்களுக்கு மைக் கொடுத்துருக்கிறதே நீங்கள் பேசுறது கேட்கணுன்றதான். அப்போ நீ வந்து அதையும் சைலண்ட் பண்ணி நீ மியூட் போட்டு பேசுகிற அப்படின்னா உனக்கே தெரியுது அது தப்பான விஷயம்னு. அப்புறம் என்ன டேஷ்க்கு அதை பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அவர் அதை எழுதி காட்டுறாரு, பார்வதி ரீட் பண்ணுறாங்க. அவரோட கையில் அவர் ஹெச் அப்படின்னு எழுதுறாரு, அப்புறம் ஓ, அப்புறம் ஆர், அப்புறம் என் அப்படின்னதுமே பார்வுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ பாரு வந்துட்டு அவரை செல்லமாக ரெண்டு தட்டி தட்டி டேய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செல்லமாக அவரை தட்டுறாங்க. அவர் அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்வதி அப்படியே அந்த கான்வர்சேஷனை மாற்றணும் அப்படின்ட்டுருக்காங்க. ஏய் இன்னைக்கு டாஸ்க் ஏதோ இருக்கும் இல்லடா அப்படின்றாங்க. பட் அப்பவும் அவனோட பார்வை இருக்கு இல்லையா, அவன் கமருதீன் இல்லை கவர்தீன். ஏன்னா ஆல்ரெடி கவர் போட்டு சாப்பிடலாமான்ற அளவுக்கு ரெண்டு பேரும் பேசினவங்க தான். ஸோ அவன் வந்துட்டு மறுபடியும் ரொமான்டிக்காக அவங்க கிட்ட இருந்து எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணான். பட் பாரு அதோட அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்குலாம் என்ன தைரியம், முதல்ல இத்தனை கேமராக்கள் உங்களை பார்த்துட்ருக்கு, அப்படி இருக்கும்போது பப்ளிக்கில் நம்மளால் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? சி உன்னோட பர்சனல் லைஃப்பில் நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போயேன், உன் பெட்ரூம் வந்து யாரும் இங்கே எட்டி பார்க்க மாட்டாங்க. பட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இங்கே எல்லாமே நோட் பண்ணப்படும், எல்லாமே பார்க்குறாங்க. எத்தனை கேமராக்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணிட்டுருக்குன்னு தெரிஞ்சும் இதெல்லாம் எப்படி பேச முடியுது அவங்களாலலாம்? அண்ட் பார்வதி அவருக்கு அழகாக கம்பெனி கொடுக்குறாங்க. அண்ட் பார்வதி நினச்சாங்கன்னா இந்த கான்வர்சேஷன் இவ்வளோ தூரம் வந்திருக்குமா? அதே வீட்டில் தான் வியானா இருக்காங்க, சுபிக்ஷா இருக்காங்க. யாராவது வியானா கிட்டேயும் சுபிக்ஷா கிட்டேயும் இந்த மாதிரி அடல்ட் கண்டென்ட் பேசுகிறதோ ஃப்ளட் பண்ணிட்டு இருக்காங்களா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்பேஸை கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா பார்வதி என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி கமருதீன் கூட பேசும்போது நீ சாப்பிடலாம், மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் நீ சாப்பிட முடியும், வெளியே போனால் தான் சாப்பிட முடியும், இப்போ இங்கே இருக்கிற அரோராவை நீ என்ஜாய் பண்ணு அப்படின்னு பாரு சொல்கிறாங்க கமருதீன் கிட்ட. அண்ட் இவரும் நம்ம சாப்பிடணும், மிட் நைட் சாப்பிடணும் இதெல்லாம் பேசினார் இல்லையா. ஸோ அவங்க கம்பெனி கொடுத்துருக்காங்க. அப்போ அவனுக்கு என்ன தோணும், ஓகே நம்ம ஃப்ளட் பண்ணுறோம், அந்த பொண்ணும் நமக்கு ஈக்குவலாக கம்பெனி கொடுக்குதுன்னு போது அவன் உங்ககிட்ட எக்ஸ்ட்ரீமாக போக தான் செய்வான். இப்போ வியானா அந்த வீட்டில் ரொம்ப அழகான பொண்ணு தான், சுபிக்ஷா நல்ல பொண்ணு தான். பட் அவங்க கிட்ட யாரும் பேசுறது இல்லைன்னா அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் அந்த பொண்ணுங்க கொடுத்ததே இல்லை.
இந்த எஃப்ஜே கம்ருதீன் இவங்க எல்லாருமே மற்றவங்க கிட்டலாம் பேசுகிறாங்கன்னா அவங்க அந்த ஸ்பேஸை கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுங்க அதை சிரித்து என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னா பசங்க ஓகே அதை அட்வான்டேஜாக எடுத்து பேச தான் செய்வாங்க. ஏன் பாரு அந்த ஸ்பேஸ் கொடுத்தாங்க? ஆரம்பத்திலேயே அவன் டபுள் மீனிங் பேசும்போதே அதை ஸ்டாப் பண்ணியிருக்கும். இன்னைக்கு ஆஃப்டர்நூன் கூட அவர் ஏதோ பேசினார் டபுள் மீனிங்ல, அதை அப்படியே மியூட் பண்ணிட்டாங்க லைவ்ல. சி இதில் நான் பையன் பொண்ணு அப்படின்னு எதுவும் மீன் பண்ணலை. உங்ககிட்ட ஒருத்தர் தப்பாக பேசுகிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா அதை அப்போவே நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் கொடுத்துட்டோன்னா அது டெஃபினட்டாக கண்டினியூ ஆகாது. ஏன்னா இதே வீட்டில் பார்வதி அண்ட் சபரிக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அப்போ சபரி வந்து கிச்சன் டீமில் இருந்தார். அப்போ பார்வதி என்ன பண்ணாங்கன்னா, ஹே பேபி எனக்கும் ஒரு ஆம்லேட் போட்டு தரியா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அந்த இடத்துல பாரு வந்து நம்மளோட சபரியை தான் பேபின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆம்லேட் போட்டு தரியான்னு கேட்டதுமே சபரிக்கு அது பிடிக்கல. இங்கே பாரு பாரு, நீ என்னை வந்துட்டு பேர் சபரி சொல்லி கூப்பிடு, என்னை இந்த பேபின்லாம் சொல்லாத, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்வதிக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இவன் கிட்ட இந்த மாதிரி பேசினா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரிடா நான் உன்னை இனிமேல் சபரி அண்ணன் கூட சொல்லிடுறேன்டா அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படி ஸ்பேஸ் ஏன் இந்த பொண்ணு கொடுக்குறா? கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை போய் இன்னொருத்தர்கிட்ட திவாகர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு நேராக கம்ருதீன் கிட்டே பேசியிருக்கலாமே. கம்ருதீன் நம்ம ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிருக்கோம், பட் நீ உன்னோடதை எக்ஸ்ட்ரீமாக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டு அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணால் அடுத்த தடவை அந்த பொறுக்கி அப்படி பேசுவானா? ஐயோ பாரு கிட்ட பேசினா செட் ஆகாது, அது அவளுக்கு இது பிடிக்காது அப்படின்னு பேசாமல் இருப்பான் தானே. அந்த இடத்துல அவனை என்ஜாய் பண்ணுற மாதிரி அவனை அடித்து நீங்கள் ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட நெக்ஸ்ட் டைமும் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவான். ஸோ பாரு தன்னோட கேமுக்காக ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்வதி மேலே எல்லாரும் சொல்கிறது, ஒரு சிலர் அவங்களுக்கு பிடிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் பாருக்கா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மனசில் வச்சுட்டு பேசவே தெரியாது, கரெக்டாக பேசிடுவாங்க அப்படின்றீங்களே. அப்போ கம்ருதீன் இவ்வளோ தப்பானவனா இருக்கா அப்படின்னா அவன்கிட்டே கேட்க வேண்டியதானே, என்னடா ஏன்டா என்கிட்ட ஏ ஜோக்ஸ் பேசிகிட்டு இருக்க, நான் தான் ஒரு பவுண்டரி செட் பண்ணி இருக்கலாம்னு சொல்லியிருக்கல, அப்புறம் என்ன லிமிட்டை தாண்டி பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போகாது அப்படின்னு பாரு கேட்க தெரியாதா? பாரு ஒரு சீப் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களோட கேமுக்கு இவங்கெல்லாம் தேவைப்படுவாங்க அப்படின்றதுக்காக கூட வச்சிருக்காங்க. மேபி அவங்களுக்கு கமருதீன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கலாம், அதனால பேசியிருக்கலாம். அண்ட் அரோரா, கெமி இவங்கெல்லாம் காம்படிஷனுக்கு வர்றது அவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். ஸோ வந்து கமருதீனை விட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனால் கமருதீனை இன்னும் ஓப்பனாக அவர் வந்து டபுள் மீனிங் பேசுகிறதோ ஏஜோக்ஸ் பேசுகிறதோ எனக்கு பிடிக்கலன்னு அவங்க சொல்லாததுக்கு காரணம் கமருதீன் நமக்கு யூஸ் ஆகுவான், இந்த கேமில் அவனை வச்சு நம்ம கேம் ஆடணும். ஸோ தான் ஜெயிக்கணுன்றதுக்காக எந்த அளவுக்கும் கேவலமாக போகிறவ தான் பார்வதின்றது புரியுது. அண்ட் இந்த பொறுக்கி இந்த பொறுக்கி பண்ணுற எல்லாத்தையும் பண்ணுவான். அண்ட் வீக்கெண்டில் சேதுனாவும் பெருசாக கேட்க மாட்டார். அவங்க சேனல் ப்ராடக்ட்ஸை அவங்க பயங்கரமாக பாதுகாத்துட்டு இருக்காங்க. சேதுனாவும் லைட்டாக கேட்க ஆரம்பித்தாலே உடனே சார் சாரி சார் என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணிடுவாங்க. கேட்டால் சேதுனா என்ன சொல்ல போகிறாரு, அவங்கெல்லாம் அடல்ட்ஸ், அவங்க க்ரான் அப், அவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, உங்களுக்கு பிடிக்கலன்னா சேனலை மாற்றிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஸோ பொம்பளை சோக்கு கேட்குதா அப்படின்னு திவாகரை சொன்ன கம்ருதீன் தான், இல்லை கவர்தீன் தான் பயங்கரமான பொம்பளை சோக்கு வெறி பிடிச்சி பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு வெறி பிடிச்சி அலையிறான் போல இருக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே இத்தனை கேமராக்கள் உங்களை பார்க்கும்போதே உங்களால் அந்த வேர்டை சொல்ல முடியுது அப்படின்னா நீங்கள்லாம் எப்படி இருப்பீங்க? உங்களை ஆதிரை சொன்னாங்க இல்லையா, உங்களோட வெளி உலக வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப மோசமானவர்னு. அப்போ நமக்கு அதுதான் யோசிக்க தோணுது, ஓ ஆதிரை சொன்னது உண்மைதான் போல இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி பார்வதி தன்னோட கேமை இண்டிவிஜுவலாக விளையாடாமல் நம்ம கெமி சொன்ன மாதிரி அவங்க ஒரு காக்கா ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க. தன்னோட கேமுக்கு அடுத்தவங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தான் கேம் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக எந்த அளவு கேவலமாக போகிறவங்க தான் பார்வதின்றது புரியுது. ஏன்னா கம்ருதீன் பண்ணது ரொம்ப தப்பு, அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தது பார்வதி மேலே அதை விட பெரிய தப்பு. ஏன்னா நீங்கள் ஓப்பனாக இதை சொல்லியிருந்தாலே கம்ருதீன் இப்படி பேசாதீங்க எனக்கு இது பிடிக்கல அப்படின்னாலே அதை ஸ்டாப் பண்ணியிருப்பார். அந்த இடத்துல அவரை அடித்து அதை விளையாடி ரொம்ப கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து திவாகர் கிட்ட சொல்லி பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விமன் கார்டு எடுக்கிறதுன்றது பார்வதிக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அது துஷாரில் ஆரம்பித்து பிரவீன் ராஜை சொல்லி கம்ருதீனை சொல்லி ஏன் திவாகர் மேலேயே சொல்லியிருக்காங்க. திவாகர் வந்துட்டு என்கிட்ட தப்பாக பிஹேவ் பண்ணுறாரு, தப்பாக பேசுகிறாரு அப்படின்னு. அப்போ பேசுகிற நேரமே நீ இதை பண்ணாத அப்படின்னு அவங்க யாரையுமே சொன்னது கிடையாது. திவாகர் டார்லிங் தங்கச்சின்னு கூப்பிடுவார் பார்வதியவே, அப்புறம் டார்லிங்னு சொல்லுவார். பட் அந்த இடத்துல அவரை ஸ்டாப் பண்ணாமல் அண்ணே சும்மா விளையாடாதானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விட்டுருவாங்க. எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக பேசணுன்றது பார்வதிக்கு தெரியும். ஸோ தனக்கு டாஸ்கில் ஒரு பிரச்சனை வந்தால் ஸ்ட்ராங்காக பேசுகிற பாரு இந்த மாதிரி அடல்ட் கண்டென்ட்டை அவங்க என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு கண்டென்ட்டை வேறு எங்கேயாவது யூஸ் பண்ண முடியுமா அப்படின்ற பார்க்குற பயங்கரமான பாய்ஸ்னஸ் பர்சனாக நான் பார்வதியை பார்க்குறேன். ஈக்குவலாக பார்வதி அண்ட் கம்ருதீன் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். சரி ஓகே, இந்த பொறுக்கி தான் இப்படி இருக்கான், நமக்கு இவ்வளோ நாள் பார்த்துட்டோம் தெரிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு இது பொம்பளை பொறுக்கி அது ஆம்பளை பொறுக்கின்றது ரெண்டு பேரும் புரிஞ்சிருச்சு. கவர் கப்பல் அப்படி தான் இருப்பாங்கன்னு புரியுது, அதை கூட விடுங்க. ஆனால் கம்ருதீனுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஹார்னி அப்படின்றத அவர் ஹார்ன் அப்படின்னு சொன்னார், அதாவது கொம்பு, கனி பெரிய கொம்பு இருக்குது அப்படின்னு தான் அவர் மீன் பண்ணார், தப்பாக சொல்லலை அப்படின்றாங்க. அண்ட் இன்னொன்று வந்துட்டு ஹோப், அவர் வந்து நம்பிக்கை, அதாவது வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் விடாமுயற்சி நம்பிக்கையோடு நம்ம போராடணும்னு சொன்னார் அப்படின்றாங்க. டேய் யாருடா நீங்கள்லாம் முட்டு கொடுக்கலாம், இப்படியா முட்டு கொடுக்கறது? சொம்பு தூக்கிட்டு வருவாங்க, ஆனால் நீங்களாம் அண்டாவே தூக்கிட்டு வரீங்களேடா. கம்ருதீன் மாதிரி ஒரு ஆளுக்கு இவ்வளோ வித்தியாச வித்தியாசமான நீங்கள் கொடுக்குற முட்டை பார்த்து அவரே மிரண்டுருவார். ஐயோ நம்மளே கேவலமாக நடந்தனாலும் இவன் நமக்கு மேலே ஒருத்தன் கேவலமாக இருக்கான் போல இருக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த கவர் கப்பிள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வேறு உள்ளே வர போகிறாங்க. அண்ட் வர்றதுக்கு முன்னாடியே பிரஜினுக்கு பயங்கர சப்போர்ட் இருக்குது. அண்ட் பாப்போம் அதெல்லாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.